நாடு முழுவதும் மூன்றாம் கட்டமாக தொன்னூற்று நான்கு மக்களவை தொகுதிகளுக்கு இன்னும் சற்று நேரத்தில் வாக்குப்பதிவு தொடங்குகிறது. கர்நாடகா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், குஜராத், மேற்கு வங்கம் உள்ளிட்ட பத்து மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள தொன்னூற்று நான்கு தொகுதிகளில் மூன்றாம் கட்ட மக்களவைத் தேர்தல் இன்று நடைபெறுகிறது. காலை ஏழு மணிக்கு தொடங்கும் வாக்குப்பதிவு மாலை ஐந்து மணி வரை நடைபெறுகிறது. கர்நாடகா மாநிலத்தில் பதினான்கு தொகுதிகள், மகாராஷ்டிராவில் பதினொன்று, மத்திய பிரதேசத்தில் ஒன்பது, உத்தரப்பிரதேசத்தில் பத்து, குஜராத்தில் இருபத்தைந்து, மேற்கு வங்கத்தில் நான்கு, பீகாரில் ஐந்து, சத்தீஸ்கரில் ஏழு, அசாமில் நான்கு என மொத்தம் தொன்னூற்று நான்கு தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. காஷ்மீரின் அனந்த்நாக், ரஜோரி மக்களவை தொகுதியிலும் இன்று தேர்தல் நடக்க இருந்த நிலையில் பனிப்பொழிவு காரணமாக நெடுஞ்சாலை மூடப்பட்டதால் இத்தொகுதியில் வாக்குப்பதிவு மே இருபத்தைந்திற்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தின் பெதுல் தொகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளர் காலமானதால் ஏற்கனவே தள்ளி வைக்கப்பட்டிருந்த தேர்தல் இன்று நடைபெறுகிறது. குஜராத்தின் சூரத் தொகுதியில் பாஜக வேட்பாளர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இன்று நடைபெறும் மூன்றாம் கட்ட தேர்தலில் ஒன்றிய அமைச்சர்கள் அமித்ஷா, ஜோதிர் ஆதித்ய சிந்தியா மற்றும் டிம்பிள் யாதவ், சிவராஜ் சிங் சௌஹான், ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி, திக்விஜய் சிங், சுப்ரியா சூலே போன்ற நட்சத்திர வேட்பாளர்களுடன் நூற்றி இருபது பெண்கள் உட்பட மொத்தம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு பேர் களத்தில் உள்ளனர். இந்த தேர்தலில் பதிமூன்று கோடி வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். வாக்குப்பதிவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ள நிலையில் பதற்றம் நிறைந்த வாக்குச்சாவடிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.